வணக்கம். நேற்று தமிழகம் முழுவதும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக Villupuram மாவட்டம் Thiruvennainallur அருகே Sithalingamadam ஸ்ரீ விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இதன் பள்ளியில் தாளாளர் பாரி தலைமையில் நடைபெற்ற விழாவில் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை பள்ளி மாணவர்கள் பள்ளி வளாகம் முழுவதும் சுற்றி நட்டனர். மேலும் மரக்கன்றுகளின் பயன் என்ன என மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இயற்கை சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுப்பதற்கு வீட்டுக்கு வீடு மரக்கன்றுகளை வளர்க்க வேண்டும் என மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். RedNews Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RedNews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது Villupuram மாவட்டம் Sithalingamadam, Thiruvennainallur வட்டம் Sithalingamadam கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ VivekanandaVidyalaya பள்ளியில் நமது தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் மற்றும் அவர்கள் மாநில தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் மாநில மாவட்ட உறுப்பினர்கள் அனைவர் சார்பாகவும் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் மழை பெறுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்ற உறுதிமொழி ஏற்று மற்றும் சில உறுதிமொழிகளை குழந்தைகளிடம் சொல்லிக் கொடுத்து இன்று அவர்களுக்கு இந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மரம் வளர்க்க வேண்டும் மற்றும் மழை பெறுவோம் என்று நாம் செயலில் பார்க்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தால் அது வராது என்பதனால் இந்த ஸ்ரீ VivekanandaVidyalaya பள்ளியின் சார்பாக அவர்களை பேரணியாக வலம் வந்து அனைவருக்கும் அறிவுறுத்தல் படி அனைவரும் மழை வேண்டி நம் மரம் வளர்த்தால் தான் மழை வரும் என்பதை உறுதிமொழி எடுத்து கூறி விடைபெறுகிறேன். என்றும் உங்கள் அன்புடன் பாரி குஞ்சிதபாதம், ஸ்ரீ காமாட்சி குஞ்சிதபோதம் கல்வி அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் ஸ்ரீ விவேகானந்தா வித்யாலயா பள்ளி தாளாளர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம், Villupuram மாவட்டம். நன்றி, வணக்கம்.